Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றப்பட போவதாக ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே வந்து இந்த மக்களவைத் தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு சொல்லிகிட்டே இருந்தாங்க, புதுசாக அமைச்சரவை மாறப்போகுது, இவங்க உங்க பேர்லாம் அடிபட போகுதுன்னாங்க. இடையில ponmudi மாறினாங்க, இவர் மனோ தங்கராஜ் இதானாரு, ஆவடி நாசர், நிறைய பேர் வந்தாங்க போனாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடந்தது. என்னென்ன காரணங்கள் இதெல்லாம் கூட சொல்லப்படல, ஏதோ தேவையை முன்னிட்டு மாத்துறாங்க, அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ senthil balajiயினுடைய அமைச்சர் பதவி போக போகுது, ஏன்னா சட்ட ரீதியாக கோர்ட்டில் சிக்கல் இருக்குங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. ponmudi க்கும் நீக்க சொல்லி கடுமையான அழுத்தங்கள் அரசியல் ரீதியாக வருதுங்கிற ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. அமைச்சரவை மாற்றம்ங்கிறது இன்னைக்கு தேவைன்னு பார்க்குறீங்களா, இல்லை அவங்களுடைய வசதிக்காக மாற்றப்படுவாங்களா, இல்லை இந்த எதிர்க்கட்சியின் அழுத்தத்துக்கு வேற வழி இல்லாமல் மாற்ற வேண்டிய தேவை இருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சி அழுத்தம் இல்லை திமுக அரசாங்க தேவையெல்லாம் இல்லை. எதிர்கட்சி அழுத்தம் கொடுத்தெல்லாம் அமைச்சரவை மாறுதலுக்கு உட்பட்டுலாம் எந்த அரசியல் தலைவரும் முடிவெடுக்க போகிறதில்ல.
அவசியம் இல்லை.
இங்கே வந்து இன்னும் சொல்ல போனால் தங்களுடைய தேவைக்காக கூட வந்து முதலமைச்சர் இந்த முடிவு எடுக்கலை. இது கோர்ட்டில் இருக்கிற சிக்கல். அதாவது கவர்னர் ரவி முகத்தில் முழிக்கவே கூடாது என்ற கொள்கையோடு இந்த 10 மாதத்தை கடந்து விடலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் இதில் senthil balajiக்கு முன்பாகவே ponmudi விவகாரம் வெடித்து கிளம்பிருச்சு. அவர் பேசின பேச்சுக்கு அவர் கண்டிப்பாக ட்ராப் பண்ணுன்றதுல முடிவோடு இருக்கார், அது ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் senthil balaji விவகாரம் என்பது சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ ஒரு சிக்கல் இருக்குது, சட்ட சிக்கல் இருக்குது. அவருக்கு எதிராக ஒரு குரூப் போய் தொடர்ந்து வந்து மனு தாக்கல் செய்து கொண்டே இருக்கிறது. சாட்சிகள் வந்து கலைக்கிறார், இந்த வழக்கு வந்து இவர் அமைச்சராக இருந்தால் நியாயமாக நடக்காது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு எதிராக அதிமுக, குறிப்பாக கரூர் எம்ஆர் விஜயபாஸ்கர் முன்னாள் அமைச்சர், கோடிக்கணக்கில் செலவு செய்து கொண்டு போய் மனு போட்டு senthil balajiயை எப்படியாவது அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கியே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறார் எம்ஆர் விஜயபாஸ்கர். அதுக்கு அதிமுக முழு ஒத்துழைப்பு இருக்குது. காரணம், senthil balaji இப்போ அந்த பணம் வாங்கி கொண்டு பதவி தரவில்லை, போஸ்டிங் தரலன்ற அந்த குற்றச்சாட்டு ADMK ஆட்சி.
ADMK period, ADMK period.
அதில் உண்மையாக என்னன்னு பார்த்தா அது மொத்தமே வால்யூமே 1.5 கோடி தான். அவருடைய பதில் என்னென்ன, ஏற்கனவே சிசிபி அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன விசாரணை, நானோ என் உறவினர்களோ இல்லை என்னுடைய பிஏக்கோ இந்த பணம் வாங்கலை, இவங்க யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்தாங்க. ஆனால் வேலைக்கு bus driver, conductor, technical assistant இவங்களுக்கெல்லாம் வந்து அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை என்று சொல்லி யாரோ வாங்கி ஏமாற்றியதற்காக நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தார்.
இவரை நேரடியாக பார்த்து கொடுக்கல.
இல்லை, அந்த மாதிரி ரெக்கார்டு இல்லை. அது அப்படி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் ரெக்கார்டு அது ஈடியில் நேற்று வெளியே வந்திருக்குமே, ஒன்றுமே இல்லை. ஆனால் கடைசியில் ஒரு கட்டத்தில் இவர் திமுக வந்த பிறகு நெருக்கடி வந்த பிறகு சரி நீங்கள் வந்து பணம் கொடுத்து ஏமாந்துருந்தா திருப்பி கொடுத்துட்றேன் அந்த கட்டத்துக்கு வந்துட்டார். ஆனால் அதில் ஒரு ரெண்டு
திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லும் போது முதல் சொன்ன பாயிண்ட் லாஜிக் அடிபடுதுல்ல.
இல்லையே லாஜிக் அப்படின்னா அது அப்படி கிடையாது. இப்போ ஜெயலலிதா அவர்கள் டான்சி கேஸில் எனக்கு அரசு சொத்துன்னு தெரியாமல் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலையா? அந்த அரசு சொத்துன்னு எனக்கு தெரியாது, கிண்டியில் டான்சி சொத்து திருப்பி கொடுத்துட்டாங்களே. அதனால இது ஒருவேளை நான் செய்யலை, நீங்கள் புகார் கொடுத்து தொடர்ச்சியாக டார்ச்சர் பண்ணுறதால அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு முன் வந்தார். கொஞ்சம் பேருக்கு கொடுத்தாங்க. ஆனால் அதில் 2 பேர் ஏடிஎம்கே பிடிச்சி வச்சுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு அவர் கொடுத்த பணத்தை விட கூடுதலாக தரோம். இப்போ தொடர்ந்து கேஸு. இப்போ பாதிக்கப்பட்ட நபர் 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்துருப்பாரு வேலைக்கு. ஆனால் இன்றைக்கி கோடி கணக்கில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறதுக்கு அவருக்கு எதுக்கு பணம் வரும்? மாத சம்பளத்துக்காக வேலைக்கு பணம் கொடுக்கிறவர் இந்த கேஸ் எப்படி நடத்த முடியும்? இது முழுக்க முழுக்க லஞ்சம் வாங்கினாரு வாங்கலை, அது தீர்ப்பு வருது வரல, அது இன்னொரு பக்கம். ஆனால் முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியை கார்னர் செய்து இந்த வழக்கு நடத்துகிற ஒரு கோஷ்டி. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு ஜாமீன் வந்து ரத்து பண்ணது எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு பதவி வேண்டுமா சுதந்திரம் வேண்டுமா முடிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. பதவி வேணால் நாங்கள் ஜாமீன் ரத்து பண்ணணும், திரும்ப ஜெயிலுக்கு போகணும். ஸோ இப்படி இக்கட்டான சூழலை அவரே முன் வந்துட்டார்.
ஜாமீன் கொடுத்தா அமைச்சர் பதவியில இருந்தா அதை பயன்படுத்தி நீங்க சாட்சியை கலைச்சிருவீங்க அப்படின்னு தானே அந்த ரீசன் தானே சொன்னாங்க அவங்க.
ஏங்க அப்படி பார்த்தா இந்தியாவில் எத்தனை அரசியல்வாதிகள் கோர்ட்டு கேஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹேமந்த் சோரன் சிபிஐயில் உள்ளே போனார், வெளியே வந்தார், பெயில் கட்சி பெயிலில் தான் இருக்கார்.
ஆமா,
அவர் எப்படி என்ன பண்ணார், திரும்ப சிஎம் பண்ணார்ல. CBI case, local case, state கேஸ்க்குள்ள CBI case. இப்போ நீங்கள் வேறு கோர்ட்டுக்கு மாற்றத்துக்கும் ஒத்துக்கல. இப்போ ஆகாத மருமக கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம் கணக்காக இடி சிபிஐ வச்சு டெல்லி முதலமைச்சர், இங்கே தெலுங்கானாவில் சந்திரசேகர் மகள் கவிதா எல்லாரையும் தான் டார்ச்சர் பண்ணீங்க. சரி, ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவில் 5 வருஷம் சிஎம் வந்தார், 13 சிபிஐ கேஸ் இருந்தது. என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? சிபிஐ கேஸ் ஃபேஸ் பண்ணுறாரு அவர், முதலமைச்சர் நீடிக்கூடாதுன்னு ஏதாவது போட்டு இறக்குனீங்களா? ஏன் இறக்கல? மோடியை பார்த்து சமாதானம் செய்து கொண்டார். உங்களுக்கு ராஜ்யசபாவில் என்ன சட்டம் வந்தாலும் நாங்கள் கையை தூக்கிடுவோம், உங்களுக்கு ஆதரவு.
ஆந்திரால ரெண்டு கட்சியும் பிஜேபி மெயின்டைன் பண்ணுது, நாயுடு கட்சியும் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியும்.
ஆமாம், ஆமாம். அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல திமுகவுக்கு போட்டு பார்த்தாங்க. முதல்ல senthil balaji கையில் எடுத்து பார்த்தாங்க. வெளியே வந்து இன்னொரு ஷிண்டே மாதிரி மாற்றணும்னு ட்ரை பண்ணாங்க.
முடிவோடு அவரே சொன்னார், பாஜக ஆமாம், இவ்வளோவுக்கு பிறகு கோர்ட் வந்து சொல்லுது சட்டத்தில் இடமில்லை, நீங்கள் ஜாமீன் கொடுத்து விட்டால் நீங்கள் போய் மந்திரி ஆகலாம் ஆகக்கூடாதுன்னா வந்து எந்த சட்டத்தில் அப்சர்வேஷன் இல்லை.
அது கோர்ட்லேயே சொன்னாங்களே, பிஜேபி சேர்ந்துருங்கன்னு ஆஃபர் வருதுன்னு.
நீங்கள் அப்போ வந்து நீதிபதி அப்படி சொல்லலை, நீங்கள் ஜாமீன் கொடுக்குறோம் ஆனால் நீங்கள் மந்திரி ஆகக்கூடாதுன்னு ஒரு கருத்து வைக்கல, அப்படி ஒரு அப்சர்வேஷன் சொல்லலை.
சட்டப்படி கிடையாது.
அப்போ இப்போ திடீர்னு இப்போ மட்டும் வந்து இப்போ இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது போய் சொல்கிறாங்களா? அதிமுக அந்த கேஸ் வச்சிருக்கு. ஸோ நெருக்கடி அவரே போய் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, என்னால் இவ்வளோ நெருக்கடி வேண்டாம், நான் ராஜினாமா பண்ணுறேன், ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டதாக தகவல். ஸோ அதனால் அவரும் ட்ராப் ஆகிறாரு. அடுத்து ponmudi பேசிய பேச்சு நமக்கு எல்லாம் தெரியும். 2 பேர் வந்து ட்ராப் ஆகிறதால 2 பேர் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதில் விழுப்புரம் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ லட்சுமணன் வந்து அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல்.
இல்லை, விழுப்புரம் எம்எல்ஏ லட்சுமணனை போடும்போது ஒரு ரெண்டு விதமான விமர்சனம். ஏன்னா ஏற்கனவே பொன்முடிக்கும் அவருக்கும் அங்கே ஒரு அதிகார போட்டி வருவதா தகவல் விழுப்புரம் வட்டார நம்ம செய்தியாளர்கிட்ட வரும்போது இவர் எமர்ஜ் ஆகிறத ponmudi விரும்புறது இல்லை, இல்லை பொன்முடிக்கு ஒரு போட்டியாக தான் இவரை இது பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம். இன்னொன்று, விழுப்புரம் விக்கிரவாண்டி இந்த பகுதியில் கொஞ்சம் திமுகவுக்கு சார்பான பகுதிகள் வட தமிழகத்தில். அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கேல இருந்து வந்த ஒருத்தரை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ புகழேந்தி மறைந்தாரு, அதுக்கப்புறம் இருக்கும் கூட ponmudi ஆதரவாளர்களை தான் தொடர்ந்து கொண்டு வருவாங்க, அப்படியான பகுதியாக வச்சிருக்கிறாங்க. இப்போ பெரும்பான்மை வன்னியர் பகுதியில் ஒரு ponmudi மாதிரியான ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்கள தொடர்ச்சியாக திமுக அது வெற்றியும் கண்டிருக்கு. இப்போ அந்த மரபை உடைச்சிட்டு இப்போ லட்சுமணனை கொண்டு வராங்க. இப்போ வந்தவர் பாரம்பரியமாக திமுகவை எதிர்த்த ஒரு ஒரு வரலாறு உடையவரை கொண்டு வராங்க. ரெண்டு விதமான விமர்சனம் வருது.
அவர் திமுக எம்எல்ஏவா இருக்காரு ஜீவா.
இல்லை, திமுக எம்எல்ஏ அதனால தானே அமைச்சருக்கு யோசிக்கிறாங்க. இல்ல
அதாவது இல்லை 2-3 கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போ அதிமுகவிலிருந்து வந்து எவ்வளோ பேர் இங்கே அமைச்சராக இருக்கிறாங்க. அதனால் அது நம்ம போய் சர்ச்சையாக்கணும்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய விவாதமாகும்.
இல்ல இப்ப பொன்முடிக்கு பதிலாக போடும்போது அது ரொம்ப அந்த வட்டார ஹைப்பர் லோக்கல்ல ஒரு இஷ்யூ.
பொன்முடிக்கு அவர் அந்த தொகுதியை விட்டு திருக்கோயிலுக்கு போயிட்டாரு. ponmudi வந்து ஒரு கட்சியை வளர்த்தார், நான் மறுக்கலை. உங்களுடைய கட்சிக்கு நிறைய உழைத்தார், நான் மறுக்கலை. சட்டமன்றத்தில் அதிமுகவில் திமுக போராடினார், நல்லா பார்த்துருக்கிறேன், அந்த காட்சிகளாக பார்த்துருக்கிறேன், பதிவு பண்ணியிருக்கேன்.
கவர்னர் போயானாரு
அது இல்லை, அதுக்கு நான் சொல்கிறது 96 to 2008 வரை சட்டமன்ற கவரேஜ் பண்ணதால சொல்கிறேன்.
96 அந்த காலத்துல.
நான் ponmudi குறைச்சி. ஆனால் அவரால் கட்சிக்கு என்ன நன்மை என்ன தீமை அப்படி பாருங்க. நீங்கள் லட்சுமணன் உள்ளே வந்தார் அமைச்சராகிறான்னா ponmudi யாருக்கிட்டலாம் சகஜமாக இருக்கார்? மஸ்தான் யார்? பொன்முடியோட ராஜ விசுவாசி. இன்னைக்கு மஸ்தானுக்கும் பொன்முடிக்கு உள்ள சண்டை. பொன்முடியால் வளர்ச்சி பெற்றவர்கள் அந்த தொழில் எல்லாமே இருப்பாங்க. ஆனால் யார் கூட நல்லா இருக்காரு? எல்லாரும் கூட சண்டை. அது விட்டுருங்க. இப்போ வந்து யார் மந்திரி ஆகிறாங்க, மந்திரி ஆளுங்கிறத அந்த மாவட்டத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கும்போது வேறு ஆப்ஷன் இருக்காது. மந்திரி அளவுக்கு பேலன்ஸ் பண்ணி அந்த கெப்பாசிட்டி இருக்கிற ஆட்கள் யாருன்னு பார்த்து கொடுக்குறாங்க. அப்படியே எடுத்துங்க, அவ்வளோதான்.
அப்ப இந்த பாரம்பரியமான திமுக காரங்களுக்கு எந்த அதிருப்தியும் வராது.
நான் முதல்ல சொன்னது தான், அதை டிபேட் பண்ணால் பெருசாக போகும், அது பெரிய சண்டையாக போய் முடியும். நீங்கள் கேள்வி கேட்க நான் பதில் சொல்ல சண்டை மாதிரி போகும். அதனால சொல்ல வரேன், இவருக்கு ஏன் கொடுக்குறாங்க இவருக்கு கொடுக்குறாங்கன்னா முதலமைச்சரோட முடிவு, ஒன்றும் பண்ண முடியாது. திமுகவில் காலங்காலமாக பாரம்பரியமாக இருக்கிற அமைச்சர்கள் வைத்திருக்கிற துறை என்ன, அதிமுகவிலிருந்து வந்து திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள்கிட்ட இருக்கிற துறை என்ன, நீங்கள் அதை பாருங்க, அதுலேயே முடிவு பண்ணிடலாம். அதனால் அது வந்து முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன், அவர் யார் முடிவு பண்ணுறாரோ அவர் கொடுக்க போகிறாரு. அதனால் அதை விட்டுருவோம். அமைச்சரவை மாறுதலுக்கு தயாராகி இருக்கிறது. இன்னொரு 2-3 நாளில் மாறும். சட்டமன்ற கூட்டத்தொடர் 29ஓடு முடியுது. அதன் பிறகு மறுநாளோ அதுக்கு அடுத்த நாளோ
இப்போ இந்த மாத இறுதிக்குள் மாறிடும்.
கண்டிப்பாக 2 பேர் ட்ராப் பண்ணும்போது 2 பேர் இமீடியட்டாக உள்ளே கொண்டு வரணும்ல. 28 சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வருது. கண்டிப்பாக அன்றைக்கி அவருடைய senthil balaji தரப்பு வக்கீல் சொல்லி ஆகணும், அமைச்சராக நீடிக்க விரும்பவில்லை, ராஜினாமா செய்துட்டாருன்னு இன்னைக்கோ நாளைக்கோ வந்தால் தான் திங்கக்கிழமை சொல்ல முடியும். ஸோ அதனால் வந்து கூடுதல் வாய்ப்பு வந்து ஒரு வாரத்தில் நடக்கும் அமைச்சரவை மாற்றம். அதற்காக தயாராகிறார்கள். சில போர்ட்ஃபோலியோவும் சேஞ்ச் ஆகும். durai murugan கிட்ட இருக்கிற மைன்ஸ் வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சின்ன சின்ன போர்ட்ஃபோலியோ மாறுவதற்கு. senthil balaji வசம் இருக்கிற இபி டாஸ்மாக் யார்கிட்ட போகணும்னு தெரியல. எந்த மந்திரிக்கு
அது ஒரு முக்கியமான ஆட்களுக்கு கூடுதலாக கொடுக்கப்படுமா இல்லை புதிய நபருக்கு அது கிடைக்குமா?
இல்லை, 2 அமைச்சர்கள் உள்ளே வராங்கல்ல. ஸோ அது என்ன மாதிரி பண்ண போறான்னு தெரியல.
சக்கரபாணிக்கு ஒரு கூடுதல் பதவிங்கிற மாதிரி பதிவு செய்கிறாங்க.
தெரியல உண்மையானு தெரியல.
பழனி சக்கரபாணி
சக்கரபாணி பற்றி நான் கேள்விப்படல. டாஸ்மாக் வந்து யார் எடுத்துக்கிறதுன்னு கேட்கும்போது யாருமே முன் வரல. எந்த அமைச்சரும் டாஸ்மாக்கை சரி கொடுங்க அப்படின்னு கேட்கல. முதலமைச்சர் கேட்டும் மறுத்த அமைச்சர்கள் பற்றி தான் தகவல் வருது. ஏன்னா அந்த துறைக்கு மேலே இடி என்று கத்தி தொங்கி கொண்டிருக்கிறது, தேவையில்லாத சிக்கல் வரும். அதனால் அதை யாரும் விரும்பலை. பட் அதுக்காக தூக்கி போட முடியாது. யாரோ ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்து பார்த்துக்க சொல்லுவாங்க.
கூடுதலாவோ அல்லது முழுமையாகவோ யாருக்காவது கண்டிப்பாக அமைச்சரவை மாற்றம், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு இதையெல்லாம் எப்படி அணுகுது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப விரிவாகவே சொன்னீங்க.
யாரோ ஒருத்தர்கிட்ட போய் தான் ஆகும்.
ஆனால் இந்த நீங்கள் சொன்னக்கூடிய அந்த அமைச்சர் பதவி போவதற்கு இது ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை ஒன்றிய அரசு கொடுத்து ஜெயிச்சிச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ senthil balaji அமைச்சராக இருக்கக்கூடாது, ஜெயிலுக்கு போகணுங்கிற அந்த பாஜகவினுடைய அரசியல் இதில் வெற்றி பெறுதுன்னு தான் அர்த்தம்.
இல்லை, பாஜக அரசியல் ஒன்றிய அரசு அழுத்தம் நாங்கள் அப்படி எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா கோர்ட்டில் ஜட்ஜி எப்படி மைண்ட் அப்ளை பண்ணுறாரு தெரில. நம்ம முதல்ல சொன்னதான், சட்டத்தில் அப்படி இடம் இல்லை. நீங்கள் ஜாமீன் பெற்றுவிட்டு மீண்டும் அமைச்சராக கூடாது, பதவியில் தொடரக்கூடாதுன்னு அப்சர்வேஷனும் இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட நிபந்தனை வைக்கிறார்கள். அது என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்கள் திமுகவில் வந்து சட்டப்பிரிவு என்பது எப்பேற்பட்ட ஒரு முதுகெலுமான பிரிவு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக அமைச்சர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு என்ன கதியான்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஏற்கனவே 2 அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு KK sir supreme கோர்ட்டில் கேஸ் இருக்குது. அவங்களுக்காவது ஸ்டே வாங்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் லேப்ஸ் இருந்தது.
இப்போது durai murugan மூத்த அமைச்சர், சட்டம் படித்தவர், அவருடைய 2 வழக்கு சொத்து குவிப்பு வழக்கு அப்பீல் இருக்குது ஹைகோர்ட்டில், ரெண்டுமே வந்து ரத்து பண்ணிட்டாங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு ரத்து. அதே மாதிரி எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஏற்கனவே ponmudi செம்மண் கேஸில் வேலூர் கோர்ட் விடுவித்த கேஸு ரத்து. இப்படி தொடர்ச்சியாக திமுகவுடைய அந்த வேற எந்த யூனிட்டோட சட்டப்பிரிவு என்பது வேற வேற லெவல் அவங்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் எல்லாருமே சட்டம் படித்தவர்களும் கூட, யார் அமைச்சர்களே, பெரும்பாலான அமைச்சர்கள் சட்டம் படித்தவர்கள், அவங்களுக்கு கூட இந்த வழக்குகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி ஃபேஸ் பண்ணி வெளியே வரும்னு தெரியலன்னா கண்டிப்பாக இந்த 2021 ஆட்சிக்கு பிறகு திமுக எதை வந்து ஒரு முழு பரிசோதனை செய்யணும்னு பார்த்துங்க. சட்ட ரீதியாக இப்போ நீங்கள் கவர்னருக்கு எதிராக தீர்ப்பு வெற்றி பெற்று விட்டீர்கள், கொண்டாட்டம் தான். ஆனால் அதை விட மோசமான விஷயமா போயிட்டுருக்க. அதனால் திமுகவினுடைய சட்டப்பிரிவு வந்து ஒரு பெரிய அழுத்தத்தில் இருக்கிறது. அது முதலமைச்சர் எப்படி இப்படி நம்புறான்னு தெரியல. ஏற்கனவே சட்ட திருத்தத்தை வந்து அதிகாரிகளை நம்பி கோட்டை விட்டது மாதிரி இது விஷயத்திலே இந்த சட்ட விவகாரங்களிலும் முதலமைச்சர் கூடுதல் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா இந்த 10 மாதங்களில் திமுக அரசாங்கத்துக்கு இன்னும் பல்வேறு நெருக்கடிகள், கடும் அழுத்தம் மட்டும் இல்லை, நெருக்கடி கூட மட்டும் சொல்ல மாட்டேன், பெரிய சிக்கலுக்கே வரும். ஆனால் எப்படி தயாராக இருக்க போகிறாங்கன்னு தெரியல.
கண்டிப்பாக அமைச்சரவை மாற்றம், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் போன்ற பல்வேறு விஷயங்களை யதார்த்தத்திலிருந்து எந்தவித அரசியல் பக்க சார்பு இதிலிருந்து பக்க சார்பு எடுக்க போகிறதில்லை. ஏன்னா கண்ணுக்கு எதிராக நடக்க போகுது. இதில் நம்மளுடைய சொந்த கருத்து விருப்பத்தெல்லாம் சொல்ல முடியாது. இதனால இது நடக்குது அப்படின்னு அது நடக்குது, இதனால என்ன மாற்றங்கள், இதை எப்படி புரிஞ்சுக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு பத்திரிகையாளராகவும் அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப விரிவான மக்களுக்கு எடுத்து வச்சுங்க.
நன்றி.